Hi friends, welcome to Sanjana Vlog's. நான் வந்து இந்த வீடியோவில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு நானும் என்னோடய கல்யாணத்துக்கு போட்ட நகையெல்லாம் வந்து என்னோடய சம்பளம், என்னோடய சேமிப்பு மட்டும் கிடையாது, என் தங்கச்சியோட உழைப்பும் இருக்குது. கொஞ்சம் கடன் வாங்கியும் வாங்கினோம். இது எல்லாமே இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஓகேங்களா? நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின நகை காட்டவா? எப்போ வாங்கினேன்னா, நான் காலேஜ் படிக்கும்போது, அதாவது ஸ்கூல் முடிச்சுட்டு நான் காலேஜ் எங்கள் அம்மா சேர்த்து விடுறாங்க. அப்போது எல்லாருமே வந்து கழுத்தில் செயின் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்கள் காலேஜ் பக்கத்துலேயே தான் இருக்குது ஒரு ஜிஆர்டி. அப்போது இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா எம்சி ரோடுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வீராஸ், அந்த வீராஸ் ரோட்டில், சென்னையில் இருக்கவங்களுக்கு தெரியும். அந்த வீராஸ் எம்சி ரோட்டில் ஜிஆர்டி ஒன்று இருந்தது. அங்கே தான் போயிட்டு எங்கள் அம்மா வந்து எனக்கு செயின் வாங்கி கொடுத்தாங்க. அந்த செயின் தான் நான் இன்றைக்கி வரைக்கும் கழுத்தில் போட்டுட்ருக்கேன். நடுவில் வந்து கொஞ்ச நாள் பேங்க்கில் இருந்தது, இப்போ தான் வந்து கழுத்தில் போட்டிருக்கேன். அந்த செயின் வாங்கும்போது நான் ஒரு சீட் போட்டு வந்தேன், ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ், ஐநூறுரூவாய்க்கு. நான் அப்போ என்ன ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, காலேஜ் வந்து எனக்கு ஈவினிங் காலேஜ், மத்தியானம் ஒன்றரை மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகும். அப்போது அந்த ஆஃபீஸ், அந்த காலேஜ் பக்கத்துலேயே ஒரு ஆஃபீஸ் ஒன்று இருந்தது. அதாவது கொஞ்சம் நடந்து போகணும், ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் கிட்டே நடந்து போகணும். அந்த ஆஃபீஸ் வந்து என்ன சொல்கிறதுனா, ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த ஆஃபீஸில் ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டு அங்கே போவேன். காலைல மார்னிங்லேருந்து, அதாவது காலைல ஒரு ஒம்போதரை மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் அங்கே இருப்பேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி காலேஜ்க்கு வந்துடுவேன். அந்த காலேஜில் எனக்கு பார்த்தீங்கன்னா சம்பளம் வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி எட்நூறுபா ஒரு மாதம் ஃபுல்லாக போகணும். காலேஜ் வந்து எனக்கு சனிக்கிழமை லீவு, ஆனால் சனிக்கிழமையும் நான் போவேன். சரிங்களா? இப்போது அந்த மாதிரி சீட்டு போட்டு வாங்கின நகை, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வாங்கின நகை என்ன அப்படின்னா இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். தெரியுதா? இதுதான் வாங்கினேன். இந்த ரிங்கு வந்து எனக்கு ரொம்ப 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 ஸ்பெஷல். ஏன்னா அந்த காசு வந்து நான் வந்து கவர்மெண்ட் காலேஜ் தான், கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் போவேன். எனக்கு பஸ்ஸுக்கு காசு அதெல்லாம் ஒன்றும் பெருசாக கிடையாது. ஏன்னா எல்லாமே வந்து பஸ் பாஸ் கொடுத்துருவாங்க. எனக்கு எனக்கு செலவுன்னு எதுவும் கிடையாது. அதனால எல்லாமே எங்கள் அம்மா கிட்டே கொடுத்துருவேன். அந்த டூ தௌசண்ட் நான் சம் சம்பளம் வாங்கினேன் பார்த்தீங்களா, அதில் முதல்ல சிட்டு போட்டுட்டு மிச்ச காசு டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் எங்கள் அம்மா கிட்டே கொடுத்துருவேன். ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த சிட்டா டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடில் மிச்சம் டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வந்து எங்கள் அம்மா கிட்டே கொடுத்துருவேன். இந்த ரிங்கு தான் வாங்கினேன், ரெண்டு கிராம். நல்லா இருக்கான்னு பாருங்கள். எனக்கு ரொம்ப ஃபேவரட் இது.
என்ன சொல்கிறது, கஷ்டப்பட்டு, அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மந்த்து சேல்ரி அப்படின்னு சொல்ல, மந்த் இல்லை, ஒரு வருஷம் ஒரு வருஷம் வந்து ஃபுல்லாக சேமித்து வாங்கினது. ஓகேங்களா? ஆனால் இதுக்கப்புறம் வந்து நான் சீட்டு போடுறதில்ல. ஏன்னா எங்கள் அம்மா வந்து காசு வேணும் வீட்டு செலவுக்கு அப்படின்னு சொன்னதுனால அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் சீட்டு போடல. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, நான் கொஞ்ச நாள் சீட்டு போடாமல் இருந்தேன். ஓகேங்களா? காலேஜு யூஜி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பிஜியும் பண்ணேன். பிஜியும் முடிச்சிட்டேன். பிஜி முடித்தக்கப்புறம் சரி ஓகே, இப்போ எதனா நம்ம சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்ட் டைம் நிறையா ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். யூஜி பிஜி ஃபுல்லாக படிக்கும்போது எல்லாமே நான் வேலைக்கு போயிட்டு தான் இருந்தேன். ஃபஸ்ட் நான் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறமா ஒரு டுட்டோரியலில் ஒர்க் பண்ணேன். டுட்டோரியல்னால் வந்து இங்கே அகரமில் இருக்கும் சாய் அகாடமின்னு சொல்லிட்டு அங்கே டியூஷன் எடுப்பேன். டுட்டோரியல் அது ஆல்ரெடி டென்த்து டுவெல்த்துலாம் வந்து ஃபெயில் ஆகிருப்பாங்க, அவங்களுக்கு கிளாஸ் எடுப்பேன். மேக்ஸ் தான் எடுப்பேன். ஸோ அந்த மாதிரி அதை எடுப்பேன். இது வந்து பாருங்கள் எவ்வளோ பழசாயிடுச்சு தெரியுதா, நிறையா வளைஞ்சு போச்சு. But still my favourite. So அந்த மாதிரி வந்து நான் வந்து அவங்களுக்கு கிளாஸ்லாம் எடுத்து காசுலாம் வரும். அந்த காசில் சரி அம்மா வந்து சேவ், எனக்கு தெரிஞ்சிச்சு எங்கள் அம்மா வந்து ஸ்டார்டிங்லேருந்து அந்த சேவிங் மைண்ட்லாம் அவ்வளோ கிடையாது. சரி ஓகே நம்ம தான் வந்து சேவ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வந்து சீட்டு போட ஆரம்பித்தேன். ப வீட்டு பக்கத்துலேயே ஒரு பெரம்பூரில் ஒரு கடையில் தான் சீட்டு போட ஆரம்பித்தேன். மந்த்லி வந்து அப்போ ஃபைவ் தௌசண்ட் கட்டுற மாதிரி, அப்போவே மந்த்லி ஃபைவ் தௌசண்ட் கட்டுற மாதிரி எங்கள் அம்மா கிட்ட வந்து கொஞ்சம் காசு வந்து கம்மியாக சொல்லிவிடுவேன். என்ன இவ்வளோதாம்மா வாங்குறேன் அப்படின்னு சொல்லி கம்மியாக சொல்லிடுவேன். ஏன்னா எங்கள் அம்மா சேவ் பண்ணுற ஐடியாவில் இல்லை, எது எவ்வளோ கொடுத்தாலும், அதாவது எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தாங்க. அதனால நான் வந்து எங்கள் அம்மாகிட்ட கொஞ்சம் கம்மியாகவே சொன்னேன். அதுலேயும் அதுலேயும் எங்கள் அம்மா வீட்டில் பார்த்துக்கிட்டாங்க. அதனால் ஃபைவ் தௌசண்ட் சீட்டு போடுவேன். ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்டாக சீட்டு போட்டு எங்கள் அம்மாவுக்கு வந்து அப்போ இருபத்தஞ்சி சா இருபத்தஞ்சாயிரம் சேர்ந்துருந்தது. ஓகேங்களா? ஃபைவ் தௌசண்ட் அது வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் சிட்டாக பிரித்து போடுவேன். ஒரு மாதம் மூவாயிரரூவா கட்டுவேன், ஒரு மாதம் ரெண்டாயிரரூவா கட்டுவேன். அந்த மாதிரி இருபத்தஞ்சாயிரம் சேர்ந்துருந்தது. அதுக்கப்புறம் என்னால் கட்ட முடியலன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு வளையல் எடுத்தேன், ஒரு சவரனில். நான் சொன்னேன் இல்லையா, எங்கள் ஹஸ்பண்ட் எங்கள் வீட்டில் கல்யாணம் பண்ணும்போது என் ஹஸ்பண்ட்க்கு போட்ட நகையில் அந்த ஒரு சவரன் வளையல் வந்து நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னு. அந்த வளையல் தான் அது, நான் சீட்டு போட்டு வாங்கின வளையல் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்கிட்ட வேறு என்னென்ன ரிங்ஸ் இருக்குது அப்படின்னா, இது இது வந்து எங்கள் அத்தை எனக்கு வந்து கொடுத்தது. ரெண்டு கிராம் தான் இதுவும். இது ரெண்டு கிராம் தான். ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்கணும். ஸ்டோன் வச்சு எதுவுமே வாங்க மாட்டேன். அவங்க ஸ்டோன் வச்சு வாங்கி கொடுத்தாங்க. இப்போ வாங்கி தரல, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. நான் ஏஜ் அட்டன் பண்ணதுக்காக அந்த ஃபங்க்ஷனில் எங்கள் அத்தை எனக்கு ப்ரெசென்ட் பண்ணாங்க இது. அதுக்கடுத்து இது இது வந்து பார்த்திங்கன்னா என் கல்யாணத்துக்கு எங்கள் அண்ணி, எங்கள் பெரியப்பாவோட ரெண்டாவது பையன், அவங்க ஒய்ஃபு, அவங்க வந்து ஜிஆர்டியில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க வந்து இந்த ரெண்டு கிராம், இதுவும் ரெண்டு கிராம் தான். அவங்க வந்து இது வந்து என் கல்யாணத்துக்கு ரிசப்ஷனில் எனக்கு போட்டு விட்டாங்க.
ஸோ இதெல்லாம் அவங்க திரும்ப செய்யணும். இது ரெண்டு கிராம் செய்யணும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஐயாயிரரூபா தான் வந்து வாங்கியிருப்பாங்க எங்கள் அத்தை. ஆனால் அதெல்லாம் பார்க்கக்கூடாது, ரொம்ப தப்பாயிடும். அவங்க பண்ணாங்கன்னா நம்ம திரும்ப பண்ணிடணும். அதனால நான் வந்து அவங்க அவங்க வந்து பேரன் பிறந்திருக்கான், அவங்க பேரனுக்கு வந்து நம்ம திரும்ப பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கிராமில் வந்து எதுனா வாங்கி கொடுத்துடணும், இல்லை கோல்டு காயினாவது கொடுத்துடணும் அப்படின்னு நினச்சி வச்சுருக்கேன். எங்கள் அண்ணிக்கும் வந்து எனக்கு கல்யாணம் நாலு வருஷம் ஆகுது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி இரநூறுவா ரேட்டு. ஓகேங்களா, நாலாயிரத்தி இரநூறுவா. இப்போ வந்து உங்களுக்கே தெரியும் ரேட் என்ன விற்குதுன்னு, ஏழாயிரத்தி ஐநூறுரூவா விற்கிது. ஆனால் அதையும் பார்க்கக்கூடாது. எங்கள் அண்ணி வந்து ரெண்டு பொண்ணு வச்சுருக்காங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணும்போது ஒரு ரெண்டு கிராமில் கம்பல் எடுத்துன்னு போய் வச்சிடணும் அப்படின்னு இருக்கேன். அப்புறம் இது இது வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். என்னென்னா எங்கள் பாட்டி வந்து என் கல்யாணத்துக்காக போட்டது. என் பாட்டின்னா எங்கள் அம்மாம்மா, எங்கள் அம்மாவோட அம்மா. அவங்க வந்து ரொம்ப ரிச்சு, வருமானம் வருது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு எந்த சோர்ஸுமே கிடையாது. நாங்கள் தான் அவங்கள பார்த்துக்கணும். ஏன்னா அவங்களுக்கு எங்கள் அம்மா மட்டும்தான் ஒரே ஒரு பொண்ணு. ஸ்டில் இது வந்து அவங்க எனக்காக வந்து வேலை செஞ்சு சேர்த்து வச்சு அதை காசில் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. மூணு கிராம் இது நல்லாயிருக்கும், கெட்டியாக இருக்கும். இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சது, ஸ்பெஷல். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரேஸ்லெட்டு எங்கள் அம்மா வந்து என் பாப்பா பிறந்ததுலேருந்து சீட்டு போட்டு வந்தாங்க. சரவணா லெஜண்ட் சரவணா ஸ்டோர் தெரியும்ல உங்களுக்கு, பாடியில் இருக்குல்ல, அதை அதில் வந்து சீட்டு போட்டு வந்தாங்க. அதில் போட்டு பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு பர்த்டேக்காக இந்த பிரேஸ்லெட் எடுத்து கொடுத்தாங்க. இது மாதிரி அவங்ககிட்ட செயின் இருக்குது, இதே மாதிரி பிரேஸ்லெட்டும் எடுத்து கொடுத்தாங்க. வந்து அரை சவரன் இது. ஓகேங்களா? அப்போது இதில் எல்லாமே நான் வாங்கினதுன்னு பார்த்தா இது மட்டும்தான், இது மட்டும்தான் நான் வாங்கினது. இதில் இது எல்லாமே அவங்க வாங்கினது. ஆனால் எனக்கு தெரிஞ்சிச்சு நான் அப்போ வாங்கினதுக்கும் இப்போ வாங்கின இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ்னு. அதனால் இதுக்கப்புறம் வந்து நான் கண்டிப்பாக சேர்த்து வைக்க ஆரம்பிப்பேன். அதெல்லாம் நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் என் கூட சேர்ந்து சேர்த்து வைங்க, சரிங்களா? இது பாப்பாக்காக அம்மா போட்டேன் பிரேஸ்லெட். இப்போது அடுத்த செக்ஷன் போகலாமா? பிரணவ் ஜுவல்லர்ஸில் நான் வாங்கினேன். பிரணவ் ஜுவல்லர்ஸ் எங்கே இருக்குதுன்னு தெரியும் நிறைய பேருக்கு. இப்போ வந்து கிடையாது, கொஞ்சம் பிரச்சனையில் மூடிட்டாங்க. திருச்சியில் இருக்கு இல்லையா பிரணவ் ஜுவல்லர்ஸ், அங்கே நாங்கள் நானும் எங்கள் அம்மா போய் வாங்கிட்டு வந்தோம். ஓகேவா? எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா என் கல்யாணத்துக்காக நகை எடுக்கணும், எதுவுமே கிடையாது. அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்க போகிறோம். அதனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சுருந்தேன். சீட்டு போடல இந்த வாட்டி, கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா கொஞ்சம் காசு வச்சுருந்தாங்க. என் தங்கச்சி அவளும் சேலரிலேருந்து கொஞ்சம் காசு கொடுத்தா, சீட்டு போட்டு வச்சுருந்தாங்க எங்கள் அம்மா தங்கச்சி சேலரியில். அந்த சீட்டும் எடுத்துகிட்டு வந்தாங்க. கொஞ்சம் நகையும் வச்சோம். இது எல்லாமே பண்ணி தான் ஜு ரெண்டு ஜுவல் எடுத்தோம்.
ஒரு நெக்லஸ் மாதிரி கிட்ட இருக்க மாதிரி ஒன்று, ஆரம் மாதிரி ஒன்று எடுத்தோம். ரெண்டு எடுத்தோம். ஒன்று தான் என்கிட்ட இருக்குது, இன்னொன்று வந்து இப்போ இல்லை. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் முடிஞ்சால் காட்டுறேன். இதுதான் திரும்பிச்சு. ம் பார்க்கலாமா? ஐயோ, பார்க்கலாமா? டொட்டடைங். இது வந்து நிறைய பேர்கிட்ட இருக்கும் இந்த மாதிரி கல்கட்டா பேட்டர்ன் சொல்லுவாங்க நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியல இது பேர். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. எதுக்காக நாங்கள் இங்கேருந்து மெனக்கெட்டு திருச்சி போய் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து பிரணவ் ஜுவல்லர்ஸில் செய்கூலி சேதாரம் கிடையாது. ஆனால் கோல்டு ரேட்டை விட ஒரு ஐம்பது ரூபாவோ நூறுரூபாவோ வந்து கூட இருக்கும், அவ்வளோதான். எனக்கு அது வந்து பெருசாக தெரியல. நான் அப்போ கணக்கு பண்ணும்போதே எனக்கு இது லாபமாக தான் இருந்தது. இங்கே பாருங்கள், இது வந்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் எனாமல் ஒர்க் இருக்கும். இங்கே ஒரு ஃப்ளவரு, ஒரு மயில் டிசைன் மாதிரி லைட்டாக கொடுத்துருந்தாங்க. எனக்கு இது ரொம்ப பிடிச்சது. இதை வாங்கும்போது முக்கியமாக ஒரு விஷயம் கவனிச்சுக்கோங்க. என்னென்னா அந்த ஜாயிண்ட்டு. இங்கே பாருங்கள், எனக்கு இந்த ஜாயிண்ட் வந்து விட்டு போச்சு. இது அறுந்துடுச்சு. நான் அதை எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் அந்த ஜாயிண்ட் வந்து விட்டு போச்சு. ஸோ அது கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கே வந்து பெட் பெட்டில் தான் கிடச்சிது அது. ரொம்ப நேரம் தேடி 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 பெட்டில் தான், இல்லை இல்லை பீரோவில் கிடச்சிது. பீரோ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அப்புறம் பீரோவில் கீழே கிடச்சிது, டோரில் மாட்டிக்கிட்டு இருந்தது. இது பாருங்கள், இந்த மாதிரி வந்து போயிடுது. ஸோ இந்த மாதிரி பார்த்து கேர்ஃபுல்லாக வாங்குங்க. ஏன்னா புடவையில் பட்டு அறுந்துடுச்சா இல்லை நகை வைக்கும் போது அறுந்துருச்சான்னு தெரில. அதனால் இது இந்த மாதிரி ஆகிடுச்சு. இது இந்த மாதிரி பேட்டர்ன் தான் வரும். எனக்கு இந்த இந்த மாதிரி தெரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு பட்டையாக செயின், சைடில் வந்து குண்டு குண்டாக. எனக்கு இந்த மாதிரி வந்து ஒரு செயின் வாங்கணும், அதில் ஒரு டாலர் போடணும் அப்படின்னு ஆசை. இது அதாவது இது மட்டும், இது இருக்குல்ல, இது மட்டும் இந்த மாதிரி மாடலில் ஒரு செயின் வாங்கணும்னு ஆசை. பார்ப்போம், ஓகேவா? இது வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூணு சவரன். ஓகேங்களா? பேக் செயினோட சேர்த்து. எங்களுக்கு வந்து பேக் செயின்லாம் இப்போ போடலாமா வேணாமா எதுவும் இல்லை. ஆனால் நாங்கள் போட்டோம், அதுவும் நல்லது தான். ஏன்னா இதில் வந்து சைக்கிள் சேர்த்தவங்கலாம் கிடையாது இல்லையா? இப்போ பேக் செயினும் சேர்த்து வாங்குறது நல்லது. இது ஒன்று வாங்கியிருந்தோம். இதே மாதிரி ஒன்று பெருசாக இருக்கும், அது வந்து அஞ்சு சவரன், அது வாங்கியிருந்தோம். அது வந்து ஆக்சுவலாக எனக்கு போட வேண்டிய நகைலாம் போட்டுட்டாங்க. ஸோ எதுக்கு எக்ஸ்ட்ராவாக கொடுக்குற மாதிரி இருக்கும், அந்த அஞ்சு சவரன் தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் வேணான்னு சொல்லிட்டேன். அந்த அஞ்சு சவரத்துக்கு காசு கொடுத்துட்டு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் எங்கள் அம்மா கிட்ட. அதனால இப்போ அந்த நகை என்கிட்ட கிடையாது. ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ இந்த இது இன்னொரு நகை இருக்குதுன்னு சொன்னேன், அந்த பெரிய ஆரம் இதே மாதிரி நல்லா பெருசாக வரும் இந்த இடம். அதுக்கப்புறம் இங்கேயும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதுக்கப்புறமா மெலிசா இதே மாதிரி தான் வந்து வரும். எனக்கு அது ரொம்ப பிடிச்சி எடுத்தேன். எங்கள் அம்மா அதை மாற்றிட்டு பாப் தங்கச்சி பாப்பாக்கு எடுக்கிறேன், தங்கச்சிக்கு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இல்லைம்மா எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு, அதை மாற்றாதீங்க, நான் காசு கொடுத்துட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
பார்ப்போம், காசு சேர்த்துட்டு தான் இருக்கேன். ஆனால் இருக்கிற கடனில் வீட்டு செலவெல்லாம் பண்ண முடியல, பார்க்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டணும் அப்படின்னு நினச்சது. இந்த அந்த ஆஃபர் இருக்கும் போது பிரணவ் ஜுவல்லர்ஸில் அந்த ஆஃபர் இருக்கும் போது செய்கூலி சேதாரம் இல்லாமல் வாங்கிக்கலாம் அப்படின்னு ஆஃபர் இருக்கும்போது எத்தனை பேர் எடுத்திருக்கீங்க, எவ்வளோ சவரன் எடுத்திருக்கீங்க, அதனால உங்களுக்கு ப்ராஃபிட்டாக இல்லையா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வாங்கலைன்னா நான் சொல்கிறேன், நிஜமாவே இது வந்து எனக்கு ரொம்ப ப்ராஃபிட் தான். ஏன்னா வெறும் கோல்டு ரேட் மட்டும்தான் கொடுத்தோம், ஜிஎஸ்டி பே பண்ணோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் எதுவுமே பே பண்ணலை. அப்படி பார்க்கும்போது நிஜமாவே இது நான் அப்போவே ப்ராஃபிட் தான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராஃபிட்டாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரமோ இருபத்தி எட்டாயிரமோ நினச்சி நினைக்கிறேன் இதோட ரேட்டு மூணு சவரன். இப்போ எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்போ ஒன்றே வந்து அறுபது வருது, ஒன்று எண்பது, ஒன்று ஒன்று ஒரு ரெண்டு லட்சம் கிட்டே வரும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மூணு சவரன் செய்கூலி சேதாரம்லாம் போட்டால் எனக்கு அப்போ வந்து ஒன்று இருபத்தி ஆறோ இருபத்தி எட்டோ தான். அதனால் எனக்கு இது வந்து ரொம்ப ப்ராஃபிட்டாக தான் இருந்துச்சு அப்போ. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட இருக்க ஜுவல்ஸ். நான் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு ஒரு மாங்காய் மாலை காமிச்சிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கலன்னா அதுவும் போய் பாருங்கள். அந்த மாங்காய் மாலை தெரியும்ல, இல்லை ரொம்ப லென்த்தாக வருமே, ஜிஆர்டியில் வாங்கினேன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் இது, அப்புறம் கழுத்தில் போட்டிருக்க செயின், இதுதான் வந்து என் கழுத்துக்குன்னு நான் வாங்கி வச்சுருக்க ஜுவல்ஸ். வேறு எதுவுமே கிடையாது. இதுக்கப்புறம் தான் வாங்கணும். பார்க்கலாம். Okay, bye friends. நான் வந்து சீட்டு போட்டேன்னா கண்டிப்பாக இன்றைக்கி இல்லை நாளைக்கு சீட்டு போட்டுருவேன். என்ன சீட் போடுறேன், எங்கே சீட் போடுறேன்னு உங்களுக்கு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். நீங்களும் என் கூட சேர்ந்து சேவ் பண்ணுங்கள். ரொம்ப டைட்டாக தான் இருக்குது. பர்சனல் லோன் எடுத்திருக்கேன்னு சொல்லியிருக்கேன், அதுக்கும் நான் காசு கொடுக்கணும். ஸோ என்னால் கஷ்டப்பட்டு தான் கட்டுற மாதிரி இருக்கும். சரி பார்த்துக்கலாம். நான் ரொம்ப ரேட் ஏறிட்டே போகுது. இப்போயும் நான் கட்டாமல் விட்டேன்னா கஷ்டமாயிடும். நான் சீட் போடல, லாஸ்ட் இயர் மட்டும் தான் சீட் போட்டிருந்தேன். அதுக்கு முன்னாடி ஒரு சீட் போட்டுறதை விட்டாச்சு. ஸோ திரும்ப ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஓகே பார்க்கலாம். சீட் போட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Bye friends, take care. Next வீடியோவில் பார்க்கலாம்.